திருச்சி மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர் வெளிநடப்பு. திருச்சி மாநகராட்சி மாமன்ற சாதாரண கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டம் தொடங்கிய சிறிது நேரத்தில் முதலில் அதிமுக கவுன்சிலர் அம்பிகாபதி நேற்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின் பேரில் தமிழகத்தில் பெருகி வரும் போதைப்பொருள் விற்பனையை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டம் குறித்து பேச முயன்றபோது திமுக கவுன்சிலர்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்ததால் வெளிநடப்பு செய்தார். வெளிநடப்பு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழகத்தில் அதுவும் திருச்சியில் போதைப்பொருள் மிகவும் புழக்கம் அதிகமாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டு கூறினார். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இளைஞர்களும் பொதுமக்களும் இவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று எங்களது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வாயிலாக இந்த கண்டனத்தை தெரிவித்து மாமன்ற கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கிறேன். போதைப் பொருள் அதிகமாகவே இருக்குது. டீ கடைகளில் ஆன்ஸ் பாக்கெட்டு, சிகரெட்டு, காலி சிகரெட்டு டப்பாலையும் பேப்பர்லையும் மடித்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இது வந்து நிறைய கடைகளில் வந்து ஆய்வு நடத்தி அந்த போதைப் பொருள்லாம் கண்டெடுக்கப்பட்டு இன்னும் அது வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காமல் இன்னும் பல பெட்டி கடைகள்லையும் டீ கடைகள்லையும் ஆன்ஸு, பான்பராக் போன்ற பொருட்கள்லாம் விற்கப்பட்டு வருகின்றது. அதனை உடனடியாக வந்து ஆய்வு செய்யணும், அதை வந்து கண்டுபிடிச்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போன மாமன்ற கூட்டத்திலேயே நான் விவாதித்து அதை வந்து பதிவு பண்ணேன். அதற்கு ஏற்றாற்போல் இந்த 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 மாமன்ற கூட்டத்திலும் அதை பதிவு செய்ய போகும்போது அவர்கள் வந்து இது வந்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து பதில் தர முடியாது, இது இங்கே விவாதிக்கக்கூடிய விஷயம் அல்ல அப்படி என்று திருச்சி மாநகராட்சி மேயர் அவர் சொல்கிறாங்க. மாநகராட்சியில் வந்து ஓட்டு போட்ட மக்களோட நலனுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோமே தவிர மக்களோட குரலை கொடுக்கறது தான் திருச்சி மாநகராட்சிக்கு வந்திருக்கோமே தவிர மற்றபடி வந்து வரி வசூல் வந்து பொதுமக்கள் அதோட வந்து திருச்சி மாநகராட்சி ஆணையர் அவர்கள் வந்து வரி வசூல் செய்கிறதுலேயே ரொம்ப குறிக்கோளாக இருக்கார். திருச்சி மாநகராட்சி முதல்ல வரி வசூலில் முதல் மாவட்டமாக மாநகராட்சி கொண்டு போகணும்னு சொல்கிறாரு. ஆனால் 21 மாநகராட்சி கொண்ட தமிழ்நாட்டில் திருச்சி மாநகராட்சி மட்டும் எப்படி முதல்ல வரி வசூல் கொண்டு போனால் இந்த முதலமைச்சர் வந்து திருச்சி மட்டும்தான், திருச்சி மட்டும் மக்கள் மட்டும்தான் பாவப்பட்டவங்களா? உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, அதிகாரிலாம் போய் ஆணையரோட முழு வந்து ஒத்துழைப்போட போய் வீட்டு பொதுமக்களோட வந்து தண்ணி கனெக்ஷனை வந்து கட் பண்ணுவோன்னு சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வந்து தண்ணி தட்டுப்பாட்டில் இருக்கிற நேரத்தில் பயமுறுத்தி அச்சுறுத்துறாங்க. இதுக்கும் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.